என்ன துணிச்சல் உனக்கு செல்வதையும் செய்துவிட்டு இவன் சாதாரண கல்வன் அல்ல கண்ணெஞ்சும் கொண்ட கயன் முகத்தை பார்த்தால் அப்படி ஒன்றும் ஆமாசே கல்வனிடம் எப்படிப்பட்ட கலைய மற்ற திருப்பை எதிர்பார்க்க முடியாது கடலிலும் விழ்களையும் காண முடியாது முற்றும் புறம்பை ஞான போல் தோன்றுகிறது அரசே வெளித்தோற்றத்தைக் கண்டு ஏமாற வேண்டும் என்று என்ன ஆனால்

இதற்கு தான் விரைவேறி அதுவும் அந்த புறத்தில் களவு நடந்தது உண்மை அதோடு களவு போன முற்றுநாளைகளில் ஒன்று இவன் கழுத்தில் இருப்பதும் உண்மை அது மாத்திரமல்ல கோவிலுக்குள் இவன் பதிந்து ஒளிந்து கொண்டு வந்தது உண்மை உண்மைதான் இரேடியோட மகரையே அது மாபெரும் குட்டம் அரசே மகாராணியாரின் பாதத்தில் இருந்து கூட பாட்டகதிய என்றால் எவ்வளவு துணிச்சலான திரே தண்டனை என்ன மரண தண்டனை

இன்னொரு சட வேறு தந்து கைமரம் போகும் நியாய என்ன மரம் என்கிறார் இந்த பச்சை மரம் அந்த பட்டு போன மரத்தை சுட்டி காட்டுகிறது நாளை உண்டு மரம் சரி சரி முன்னாடி அண்ணா பேச வேண்டியிருக்கிறது கடைசியாக ஏதாவது குறிப்பு மரம் அறிவிச்சு போடு எசேஜலவதியதும் புமீனி இனி தெய்வமே வைத்திரை கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்களே இதுவரை நீதி தவறாத பத்ரகரிக்கு நெறி தவறிவிட்டானே என்று நினைக்கிறேன் நீங்களிடமாட்டு விட்டீர்கள் மகா

கழிவற்ற துணிந்து விட்டேன் என்னை மன்னித்து அறிய தாங்கள் சாதாரணமானவர் அல்ல தங்கள் சக்தி அறியாமல் தவறு விட்டேன் கருணை காட்டுங்கள் சுவாமி காட்டுங்கள் கருணை என் செயலில் ஒன்றும் இல்லையா நான் நட்டு வைத்த கைமரம் மாத்திரம் பற்றி எறியவில்லை ஆசை பாசம் அகங்காரம் அத்தனையுமே பற்றி எறிந்து விட்டன என் மனதை மூடி இருந்த மாய இரு பத்து ஆம் முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் என்பதுதான் அவன் நான் அவன் அடிமை அப்பா நான் தங்கள் அடிமை அடியார்க்கு அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் வந்த பாச்சங்கள் இருந்து எனக்கு விடுதலை தாருங்கள் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படி வாழ்கிறேன் நீங்கள் எங்கு செல்கிறீர்களோ அங்கு நானும் வருகின்றேன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் மறுக்காதீர்கள் சிவபான் சித்தம் அது கால அதை தடைசிய நான் திருவருள் தான் திருவுடை மருந்தூரில் சந்திப்போம் ஏன் இப்படி தாங்கள் செல்வதா தங்களை நாங்கள் உயிர் வாழ்வதா நம் குழந்தையை கூட மறந்துவிட்டீர்கள் நீ நான் அரசனல்ல நாடாளுமந்தே நான் வீடு தேடி நீங்கள் இங்கேயே சுகமாக வாழும் கட்டும்

நீங்க மாதிரி இவர் நீங்கள் எல்லாம் அழுகிறீர்கள் நீங்கள் எல்லாம் ஒரு நாள் தாக போகிறீர்களே என்று நான் அழுகிறேன் அனைவரும் உயிரோடு இருந்து விட்டாங்க இவன் தான் தாங்குமா

போடமா திருச்சிய சாப்பிடட்டும் வேணும் கேட்டு போடு மருதி அவருடைய கட்டளை போலே நடந்து வருகிற எத்தனையும் அடியார்கள் வருகிறார்கள் அவரை மட்டும் காணவில்லை. எப்படியாவது இந்த அவர் உயிரிழக்கும்போது வந்தங்களையே உதறிவிட்டு வந்தவனுக்கு பணிவிடை செய்ய இடம் என்கிறார் வேண்டாம் என்னை கீழே வாசலில் இருக்க இருக்கவிட்டு நீ இங்கேயே மேலவாசலில் பணி செய்யும் வாக்கியத்தை மட்டும் எனக்கு மறுக்காதீர்கள்

呜呜。<laughs> சத்குரு பாதத்தை நம்பு நாட்டமின் பேயிரு சத்குரு பாதத்தை நம்பு மராட்டமின் பேயிருடல் இருலை அடர்ந்த சந்தை கூட்டே இரு சுற்றை அடர்ந்த சந்தை கூட்டமெல் வேறு சுற்றத்தை வாழ்வை உடங்க வேண்டிய கூட்டம் பழைய பாசம் இன்னும் அப்படியே இருக்கிறது போல் எனக்கு பிடித்தமான அப்பத்தை சுட்டுக் கொண்டு வந்திருக்கிறாயோ ஆமா தம்பி ఎప్పుడు ఉప్పం చుట్టు తరువేం అంబొ కేటవ్ ఇ అప్పవ్ కేటం కేటే ఎనకే నన్ వినై తనైటం వీట